அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி குக்கிங் vlog தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வாழைப்பூ பொரியலும் மோர் குழம்பு சாதம் சிம்பிளாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கு. ஸோ வாழைப்பூ பொரியலுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக சீரகம், வரமிளகா, வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை, நான் 4 வரமிளகா ஆட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வரமிளகா வேணுமோ ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம்.
போதுமா உனக்கு?
கடையிலே மறந்து வச்சுட்டு வந்துட்டிங்களா?
அவங்க எப்படி எடுத்து கொடுப்பாங்களா கரெக்டா? அது எப்படி
ஏம்மா கொடுப்பாங்களே.
இல்ல, அது எப்படி மறந்து விடுவாங்கன்றேன். பில்லு போட்டியா? பில்லு எங்க?
வெங்காயம் வதங்கிருச்சு.
ஆ சரி.
வாழைப்பூ போட்டுக்கலாம். காய் நல்லா வதங்கட்டும். இன்றைக்கி மோர் குழம்பு தான் வைக்க போகிறாங்க. ஸோ மோர் குழம்புக்கு அடுத்து நான் சைடு பை காயெல்லாம் ரெடி பண்ணணும். சொரக்காய் போட்டு மோர் குழம்புக்கு காய் கட் பண்ண போகிறேன். ஆக்சுவலி மோர் குழம்பு வந்து அத்தை தான் செய்ய போகிறாங்க. காயை கட் பண்ணி ரெடி பண்ணி நான் கொடுத்துருவேன், அவங்க செஞ்சிருவாங்க. செய்கிறத நான் எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அவங்க ஆக்சுவலி திங்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வந்தால ஒரு பொருள் மிஸ்ஸிங், அதனால் அதை வாங்க ரிட்டன் மறுபடியும் போயிருக்காங்க. இல்லைன்னா அதை ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. ஒரு விசில் வந்தால் முடிஞ்சது. நான் மோர் குழம்பு ட்ரை பண்ணது கிடையாது, வச்சதும் கிடையாது. ஸோ அத்தை தான் வைக்க போகிறாங்க. எப்படி வைக்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்கள்.
குழம்புக்குங்கனால கொஞ்சம் பெருசாக காய் வெட்டிக்கலாம். பொரியல்னால் அதுக்கேற்ற மாதிரி சின்னதாக வெட்டுவோம். 2 தக்காளி. மோஸ்ட்லி ஏதாவது எனக்கு செய்ய தெரியல இல்லை செய்யணும் அப்படின்னா நான் ரெடி பண்ணி கொடுத்துட்டா போதும், அத்தை செஞ்சு கொடுத்துருவாங்க. ஸோ எனக்கு வந்து குக்கிங்கில் இப்படி எதுவும் பெரிய கஷ்டங்கிற மாதிரிலாம் இல்லை. வெங்காயம் வேணுங்கிற அளவுக்கு எடுத்துக்கலாம். இது ரொம்ப சின்ன சின்ன வெங்காயமாக வாங்கிட்டோம் இந்த டைமு. ஸோ அதனால் அந்த வெங்காயத்துக்கு ஏற்ற மாதிரி நான் எடுத்துக்கிறேன். சின்ன வெங்காயம் போட்டால் இதுக்கு நல்லாயிருக்கும். இன்னும் கொடுத்துட்டாங்களா?
அது பில்லு 43 ரூபா எல்லாம் 13 ரூபா 13 ரூபான்னு காமிச்சிட்டு இருந்தது.
ம். ஓ, பில் ப்ராப்ளமா? அப்படியே ஒரு கிண்டு கிண்டு.
எத்தனை நாளைக்கு இது?
ஏன் இன்னைக்கு ஒரு நாளைக்கு தான் பொரியலை தான் அப்புறம் பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சரியாக போயிடும். ஏன் பொரியலை நீங்கள் சாப்பிட மாட்டீங்களா என்ன? பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், பொரியல் வதங்கிருச்சு அப்படின்னா ரெடி. மோர் குழம்பு அரைச்சி ஊற்றுறதுக்கு வந்து கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, கொஞ்சோண்டு அரிசி எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்திருக்காங்க. இதை வந்து மிக்சியில் சுற்றி அரைச்சி எடுத்துக்கிறதுக்கு ஊற வச்சிருக்கு. இது ஒரு அரை மணி நேரம் பக்கம் ஊறி இருக்குது. அரை மணி நேரத்துக்கு ஊறினா போதும். 2 வரமிளகா, 2 பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கிறேன். 1 ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக தேங்காய் எடுத்துருக்கிறேன். இது எல்லாத்தையும் அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். மோர் குழம்புக்கு ரெடி பண்ணலாம். பொரியலுக்கு எல்லாம் மாற்றி வச்சுட்டு மோர் குழம்பு இதில் ரெடி பண்ணிக்கலான்னு மாற்றியாச்சு. பொரியல் கொஞ்சம் வேகணும், ஸோ அதனால் அதில் மாற்றியாச்சு.
எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் போதுமா?
2 ஸ்பூன்.
கடுகு போட்டுக்கலாம். சீரகம், வெங்காயம் போட்டுக்கலாம். பூண்டு எங்கே வச்சிங்க?
நான் கட்டுங்க.
தட்டி போட்டுட்டோமா?
ம்.
4 பல்லு பூண்டு தட்டி போடுறேன். தக்காளி போட்டுக்கலாம். 2 வரமிளகா, 3 பச்சை மிளகா அப்படியே ஆட் பண்ணி கருவேப்பிலை, காய் ஆட் பண்ணிக்கலாம்.
காய் கொஞ்சம் வதங்கினாப்புலேயே கொஞ்சம் ஃப்ரை பண்ணலாம்.
உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள். காரத்துக்கு வேறு எதுவும் போடுவீங்களா? இதே காரம் கரெக்டாக இருக்குமா?
அது அவ தாட்டிட்டாங்க. வர மிளகா, பச்சை மிளகா தாட்டி வச்சுக்கிறாங்க. மஞ்சள் தூள் போட்டு.
பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி காய் வேகிற அளவுக்கு விட்டோம்னா போதும். ஒரு கொதி காய் வேகுனா கரெக்டாக இருக்கும். அரைச்சி வச்ச பேஸ்ட் அந்த இதை ஊற்றிக்கலாம். ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்துச்சுன்னா ரெடி ஆகிடும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நான் புளிச்ச தயிர் தான் எடுத்திருக்கேன். அதை நல்லா நான் மிக்சியில் சுற்றி மோராட்டம் அடித்து எடுத்துக்கிட்டேன். அதை நான் இப்போ ஊற்றிக்கிறேன். இது அடுப்பு ஆஃப் பண்ணிடணுமா இல்லை கொதிக்க விடணுமா?
நுர கொட்டினோன்னா ஆஃப் பண்ணிடணும்.
நுர கட்டுனுச்சுன்னா ஆஃப் பண்ணால் போதும்.
அவ்வளோதான், மோர் குழம்பு ரெடி. ஒரு நுர கட்டினதுக்கப்புறம் நான் இதான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். அவங்க சொல்லி செய்கிறேன். எப்பயுமே அத்தை தான் செய்வாங்க, நான் செய்ய மாட்டேன். இன்றைக்கி அவங்க பக்கத்துலேயே இருந்து சொன்னாங்க, நான் செஞ்சுருக்கேன். டேஸ்ட் எப்படி இருக்கும்னு தெரியல. கைப்பக்குவம் மாறும், ஆனால் அந்த கைப்பக்கத்துக்கு திட்டு இன்றைக்கி யார் வாங்க போகிறோன்னு தெரியல.
அதெல்லாம் டேஸ்ட்டு கரெக்டாக தான் செஞ்சிகிட்ருக்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. செய்ய செய்ய சொல்ல சொல்ல தான் செஞ்சுருக்க.
நாங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு எப்படின்னு சொல்கிற சாப்பிட்டு முடிச்சுட்டு. என் வாழ்க்கையில் இதான் நான் வைக்கிற ஃபஸ்ட்டு மோர் குழம்பு. அம்மா வீட்டில் அம்மா தான் வைப்பாங்க, இங்கே வந்து நீங்கள் வைக்கிறீங்க. இன்றைக்கி அவங்க சொல்லி நான் வச்சுருக்கேன். பார்ப்போம். ஏங்க மாமா?
இல்லை,
மோர் குழம்பு ரெடி மாமா.
கரெக்டாக பேசுகிறேன், பேசு.
அவ்வளோதான், போதும், ஆஃப் பண்ணிக்கலாம்.
நான் அத்தை தான் செய்வாங்கன்னு நினச்சேன். ஆனால் அத்தை வந்துட்டு அப்படியே நீயே செஞ்சிருன்னு சொல்லவும் அப்படியே நான் செஞ்சிட்டேன். மோஸ்ட்லி ரெண்டு பேருமே என்ன தெரியுதோ அதை தான் செய்வோம். எனக்கு தெரியலன்னா எவ்வளோ போடணும் என்ன ஏதுன்னு நான் கேட்டுப்பேன்.
மாமியார் சொல்ல மருமகள் செய்ய அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி இருக்குது எங்களோட சுச்சுவேஷன். கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கலாம். இன்றைக்கி லஞ்ச் சாதம். நான் புதுசாக ட்ரை பண்ணுற, ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண மோர் குழம்பு, சொரக்காய் போட்டு செஞ்ச மோர் குழம்பு. வாழைப்பூ பொரியல். வாங்க சாப்பிடலாம்.
இந்த மாதிரி சிம்பிள் vlogs பார்க்கணும் அப்படின்னா என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.